லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். அண்ணன் பார்த்தீங்கன்னா ப பழனிலேருந்து நம்மக்கிட்ட வீடு ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு நேரில் வந்து நம்ம பார்க்கணுன்னு அண்ணன் நம்ம கேட்டிருந்தாங்க. இப்போ கேட்டுட்டு வந்துட்டு எல்லாம் அண்ணன் எல்லாம் டீம் எல்லாம் அவங்க ஏன்னா அண்ணன் இன்னும் ரெண்டு பேர் இப்போ வீடு பண்ணணும், இந்த இது எப்படி இருக்குன்றது நம்ம இப்போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. வந்து நம்ம பார்த்துருக்காங்க. நம்ம சைட்டு எல்லா சைட்டும் காமிச்சோம், பேஸ்மெண்ட் சைட்டும் காமிச்சோம், இந்த சைட்டும் காமிச்சோம். பார்த்த வரையும் அவங்க சாரோட ஒப்பீனியன் எப்படி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா. இப்போ நீங்கள் காங்கிரீட் வீடுன்றது பார்த்தீங்க, இப்போ நிறைய நாள் நம்ம சேனலில் வாட்ச் பண்ணிருக்கீங்க. வீடெல்லாம் வந்து நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குங்கண்ணா அந்த இது?
நல்லாயிருக்குங்க.
நீங்கள் உங்களோட பேர் பதிவு பண்ணிக்கிட்டு கேமரா பார்த்து பேசுங்கண்ணா.
என் பேர் மகேஷ்குமார், கனியூருங்க. உடுமலைப்பேட்டை பக்கம் கனியூர். அந்த வீடு பார்த்தா ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா கட்டியிருக்காங்க. நல்லா வால் டிசைன் நல்லா ச நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு, பார்க்குறக்கு நல்லாயிருக்குங்க.
ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க.
ஆனால் உங்கள் பேர் பதிவு பண்ணிக்கோங்க.
என் பேர் கணேஷ்ங்க.
ஆ
மடத்துக்குளம் வட்டம், திருப்பூர் மாவட்டம், கனியூரில் குடியிருக்கிறோம்.
ம் சரிங்க சரி சரிங்க.
இங்கே வந்து மகன்தான் இது எனக்கு. நாங்கள் வந்து பார்க்கணும் கட்டணும்னு சொன்னார்.
ஆ சரி சரி சரி
அது அப்புறம் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் வந்தார்.
சரி.
இங்கே வந்து பார்க்கும்போது உங்கள் பில்டிங் ரொம்ப வேலையும் ரொம்ப சிறப்பாக இருந்தது, ரொம்ப சுத்தமாக இருந்தது, மன நிறைவாக இருந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இதுக்கு முதல்ல கட்டின வீடெல்லாம் இப்படி கட்டாமல் விட்டுட்டோமே அப்படின்னுங்கிற அளவுக்கு ஒரு ஃபீலிங்கு இருந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
விலையும் கம்மியாக இருந்தது, ஸ்கொயர் ஃபீட்டும் கம்மியாக இருக்குது.
கண்டிப்பாக
அப்புறம் வேலை வந்து சுலபமாக முடிஞ்சிருது.
கண்டிப்பாங்க.
நம்ம தேவைக்கேற்ப ஒரு பத்து மாதத்துல முடியுது, அஞ்சு மாதத்துல முடிச்சு கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ரொம்ப திருப்தியாக இருந்தது. உங்கள் யார் செஞ்சாலும் இந்த மாதிரி செய்கிறது எல்லாத்துக்கும் சேஃப்டி, லைஃபும் வருது, காசு மிச்சம், மன நிறைவும் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால எல்லோரும் இதை செய்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
என் பேர் முருகானந்தம், கனியூர்லேருந்து வந்திருக்கோம். அண்ணன் வீடு கட்டுறாருங்க. அவர் பார்க்கறக்காக நானும் சொன்னார், யூடியூப்பில் இதெல்லாம் பாட்டு எங்களை சொன்னார். நானும் அதே மாதிரி பார்க்கணுங்கிறக்காக வந்தோம். அவர் கூட வந்து பார்த்துட்டு நான் வீடு கட்டி முடிச்சிட்டேன். இப்போ இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கே ஏக்கமாக இருக்கே, இந்த மாதிரி பண்ணாம விட்டுட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. உண்மையான செலவு ரொம்ப மிச்சம், ஆள் கூலி ரொம்ப அந்தளவுக்கு தேவையில்லை, செங்கல் தேவையில்லை, நிறைய மிச்சம் பண்ணி கட்டுறோம். உண்மையான நல்லா ஸ்ட்ராங், பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. இது இந்த மாதிரி கட்டாம விட்டு நான் இப்போ இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. நீ ஏதாவது வீடு கட்டுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அண்ணன் கூட்டிகிட்டு போய் கண்டிப்பாக அந்த மாதிரி தான் பண்ணுவோம்.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இவ்வளவு ஒரு உறுதியான வீடு கட்ட முடியுங்கிறத இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. உண்மையிலேயே அவர் சொன்ன மாதிரி எல்லாமே முதல்லையே இதை தெரிஞ்சிருந்தால் இங்கே எல்லாருமே அந்த மாதிரி அமைப்பில் கட்டியிருக்கலாம். இனி வருங்காலத்தில் ஒரு பெரிய முன்னோடியாக இருக்குது இது. இதை வந்து தொடர்ந்து எல்லாருமே வாட்ச் பண்ணி இதை ஃபாலோ பண்ணும்போது செலவு கம்மியாக மிக உறுதியாக அழகான வீடு கட்டுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த மெத்தேடு. இது எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். நன்றி.
இந்த வாங்கினா வந்து நேரில் பாருங்கண்ணான்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா எல்லாருமே இன்றைக்கி கூட்டிகிட்டு வந்து அவருக்கும் ஒரு பார்க்குறதுல ஒரு சாட்டிஸ்ஃபை. அவருக்கு இன்றைக்கி பார்த்த வரையும் அவர் அண்ணனே சொல்லியிருக்காரு, எல்லாருமே அண்ணன் எல்லாருமே சொன்னாங்க, எல்லாம் ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. ஏன்னா இது ஒரு பட்ஜெட் பேரில் இன்றைக்கி பட்ஜெட் கம்மியாக இந்த காலத்தில் வந்து வீடு யாருமே சொல்லவும் மாட்டாங்க, இந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு கம்மியாக வரும் அப்படின்னு யாருமே ஒரு பதிவும் சொல்ல மாட்டாங்க. அப்படி கம்மியாக வந்தாலும் ஓப்பனாக சொல்லிக்க மாட்டாங்க. ஓப்பனாக சொல்கிறேங்கண்ணா, இது தொழிலில் அவங்க அந்த ரகசியம் ஒன்று தெரிஞ்சிருச்சுன்னா வெளியில் யாருக்கும் கொண்டு வரவே மாட்டாங்க. அவங்க மே மேலே போகிறதா தான் பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம அப்படி இல்லைங்கண்ணா. நம்ம அதனால நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கல் பத்து ரூபானா ரெண்டாயிரம் கல் டிராக்டரில் வாங்குறேன்னா இருபதாயிரம் ரூபா வருங்கண்ணா. அதே டிராக்டரில் ஜல்லியாக வாங்கினீங்கன்னா வெறும் ஐயாயிரம் தான், ஒரு நாலாயிரத்தி ஐநூறு தான் யூனிட்டு. அப்போ உங்களுக்கு எவ்வளோ காசு சேவ் ஆகுதுல. அதுலேயே எம்சாண்டும் வாங்கிக்கலாம், சிமெண்ட்டும் வாங்கிக்கலாம், கம்பியும் வாங்கிக்கலாம். ஓப்பனாக சொல்கிறேன், வால் பில்லர் போடுற கம்பி இல்லை, வாலு போடுற கம்பி மட்டும் இந்த சிமெண்ட்டு இதோட வாங்கிக்க முடியும். அந்த அளவுக்கு நம்ம நிறைய பேர்த்துக்கு ஓப்பனாக நம்ம தெரியப்படுத்திகிட்டு இருக்கோம். எல்லாம் யா இப்போ நம்மளை ரொம்ப இதை பண்ணி நம்மளுக்கு கட்டி கொடுன்னு சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் ஏதோ முன்ன பின்ன டைம் கொடுத்துங்கன்னா நம்ம அவங்களுக்கும் அதுவும் சப்போர்ட்டும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். திடீர்னு சொல்லாத கொஞ்சம் முன்கூட்டி அண்ணனாலும் ரொம்ப நாளாக நம்மளை வாட்ச் பண்ணிட்டு நம்மளை ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கொஞ்சம் முன்கூட்டியே பதிவு பண்ணி சொல்லி தான் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தடுத்து நம்ம சைட் பண்ணுறதுக்கு மற்றவங்களுக்கு பண்ணி கொடுக்குறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ டக்கு டக்குன்னு போது நமக்கு ரொம்ப சிரமமாக எல்லாமே சமாளிக்க முடியல.
எல்லாம் ஒரே டயத்தில் கேட்டாலும் சிரமம்.
அப்படி ஒரு சூழல் உங்களுக்கு அப்படி யாராச்சும் பண்ணிக்கணும்னு நினச்சா கூட உங்கள்கிட்ட ஏதாவது ஒரே ஒரு கொத்தனார் இருந்தால் போதும், நீங்கள் தாராளமாக கூட்டிகிட்டு வாங்க. அவங்களுக்கு என் சைட்லேயே வேலை பார்க்குற சைட்லேயே தெளிவு பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு எப்படி பண்ணணும் பிடிக்கணும் எல்லாமே ஒரு வீடு ஆரம்பிக்கிறதுலேருந்து முடிக்கிற மட்டும் எனக்கு கைட் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் தாராளமாக ஒரு த தரமான வீடை அமைச்சிக்க முடியும். இந்த சைட்டையும் ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன், அதையும் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் இப்போ ஏன்னா செட்டு மேலே போட்டிருக்கு, இன்னும் ஃப்ரண்டில் இன்னும் செட்டு போடல. அது இன்னும் இப்போ அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஃபைனல் வீடியோ உங்களுக்கு இன்னும் இன்னும் தெளிவாக காமிக்கிறேன். இப்போ நான் பண்ண வரையும் எப்படி இருக்குன்றது அதுவும் நம்ம வீடியோவில் அட்டாச் பண்ணுறோம், பாருங்கள்.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.